Charan and Nikhil வாங்க.
நான் ஆடுனா ஹீரோயின் எதோட தானே ஆடுவேன், தனியெல்லாம் ஆட மாட்டேனே.
உங்களுக்கு ஓகேனா நீங்க வந்து எங்க கூட டான்ஸ் ஆடலாம்.
இல்ல அக்கா, அவங்களும் வந்த உடனே ஃபர்ஸ்ட் காமிச்சது இவங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன் நான், யார் அவர் அப்படின்னு தான் என்கிட்ட கேட்டாங்க.
Anuswarasi, you are also noticing that boy, that boy also noticing you. Something something. I think you should come.
இல்ல, அவரோட சேர்ந்து ஒரு ஃபிலிம் ஆக்ட் பண்ணுவீங்களா?
அவர் கூடயா?
ஆ நிஜமா?
ஆ ஷூர். I would love to.
படம் கதை கேட்டியா நீ கிணத்துல ஊந்துருவ, அவங்க மேல இருந்து உன்னை பார்த்துட்டே இருப்பாங்க, சாப்பாடு அனுப்புவாங்க, அவ்வளவுதான் கதையே, வேற எதுவும் எதிர்பார்க்காத, ஓகேவா? மஞ்சும்மல் பாய்ஸ் மாதிரி இது கிணத்துக்குள் பாய்ஸ், ஒன் பாய் கிணத்துக்கு மேல ஒன் கேர்ள்.
இந்த படம் எடுக்காமே இருக்கலாம்.
அந்த படம் எடுக்காமல இருக்கு, வேற என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க?
இல்ல வேற ஒண்ணும் எதிர்பார்க்கல.
ஒரு டான்ஸ் இப்போ வேணும் உனக்கு, அவ்வளவுதானே?
ஆமா.
சரி, நீ இப்ப பாசமா அன்பா கூட்டு வரணும்டா. என்ன வா ஏய் என்ன?
எனக்கு அபி கூட கூடலாமா?
ப்ளீஸ் அபிய கூட கூப்பிடலாமே நம்ம, வாங்க. ஷான் சார் டான்ஸ் எல்லாம் நாங்க பாத்துருக்கோம்.
பயங்கரமா ஆடுவாரு.
நட்சத்திர தூரல் தூரல் இறக்கியோ என் அழகின் சாரல் சாரல் பொறுக்கி மினுக்கி செதுக்கி பதித்த மூரல் மூரல் நெருக்கி இறுக்கி செருக்க எரிக்குமாறல் ஆறல்.
கள்ளனான உன்னை எல்லாம் மெல்ல மெல்ல வந்தேன், இந்த உள்ளம் போகிறேன். ஆடை விட்டு மீறி உங்கள்
சொக்கி சொக்கி சொக்கி.